திருடா திருடி, மன்மதன் இந்த படங்களெல்லாம் தயாரித்த தயாரிப்பாளர் எஸ்கே கிருஷ்ணகாந்த். அவர் என்னுடைய நீண்ட நாள் நண்பர். என்னுடைய சொல்லியடிப்பேன் படத்தையும் அவருடைய கம்பெனியில் தான் நான் டைரக்ட் பண்ணேன். ஸோ அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துட்டார். அவருடைய படம் வந்து திருடா திருடி, அந்த படம் வந்து ஏலத்துக்கு போச்சு. ஸோ இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு படம் ஏலத்தில் கொண்டு போய் வச்சு விற்ற படம் அந்த திருடா திருடி மட்டும்தான். ஸோ அப்படி ஒரு வெற்றி படத்தை கொடுத்த தயாரிப்பாளர் அவர். வேறு ஒரு தவறான படங்கள்லாம் பண்ணிவிட்டு அவர் நொடிஞ்சிட்டார், அதாவது நஷ்டமாயிட்டார், நடுத்தெருவுக்கு வந்துட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் என்னை வந்து கூப்பிட்டாரு. என்னண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு. என்னுடைய கஷ்டத்தை வந்து எல்லாமே ரசிக்கிறாங்கண்ணே அப்படின்னாரு. என்னண்ணே சொல்கிறீங்க, கஷ்டத்தை போய் எப்படின்னா ரசிப்பாங்க? அதாவது பின்னாடியாவது பொறாமைப்படுவாங்க, இல்லை குறை சொல்லுவாங்க, நேருக்கு நேர் வந்து எப்படி வந்து அப்படி செய்வாங்க, என்னென்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னோடனே அவர் ஒன்றும் பேசலை. நாளைக்கு 10 மணிக்கு ஒரு இடத்துக்கு வாங்க அப்படின்னாரு. நான் 10 மணிக்கு அந்த இடத்துக்கு போனேன். ஒரு டேரக்டர், அவர் ஒரு டேரக்டர் கம் ப்ரொடியூசர், அங்கே தான் கூட்டிகிட்டு போனார். ஸோ ரெண்டு பேரும் போய் உட்காந்தோம். நான் அமைதியாக இருந்தேன். ஸோ ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தாங்க. சொல்லும்போதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நான் ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தேன். ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணகாந்த் வந்து, அதாவது இந்த திருடா திருடி படத்தோட தயாரிப்பாளர், அவர்கிட்ட ஒரு உதவி கேட்குறார். உதவி எப்படி கேட்குறாரு அப்படின்னா, தாங்கிட்ட இருக்கிற படத்தோட ரைட்ஸை வச்சுக்கிட்டு தான் கேட்குறாரு. ஃப்ரீயாக கூட கேட்கல. இந்த ரைட்ஸை வச்சுக்கிட்டு எனக்கு இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் வந்து இந்த நேரத்தில் இங்கேருந்து தப்பிச்சு வந்துடுவேன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருந்த அந்த டைரக்டர் கம் ப்ரொடியூசர் இருக்கார்ல, அவர் சொன்ன பதில் வந்து எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுச்சு. எனக்கு அவர் தெரிஞ்சவர் தான். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்கிட்ட பணம் இருக்குது, உங்கள் ரைட்ஸ் எனக்கு வேணும், வாங்கினா நான் லாபமும் சம்பாதிப்பேன், ஆனால் இப்போ நான் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன். அதுக்கு அப்புறம் தான் நான் கேட்டேன், ஏங்க இந்த ரைட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் வாங்கினா லாபமாகவும் நீங்கள் இருப்பீங்க, அப்புறம் ஏன் அதை கொடுக்க மாட்டீங்க, பண்ணிட்டா என்ன அவர் பயன்படுவார்ல அப்படின்னு கேட்டேன். அவர் பயன்பெறக்கூடாதுங்கிறதுக்கு தாங்க நான் கொடுக்கல அப்படின்னு பளிச்சுன்னு ஃபேஸ் டு ஃபேஸ் அவர் சொன்னார். நான் அப்படியே எழுந்துச்சு வெளியே வந்துட்டேன். இதுக்கு மேலே அவர்கிட்ட வந்து நம்ம உட்கார்றது கூட நமக்கு ஒரு நெகட்டிவாக மாறிடும்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். எனக்கு உண்மையிலேயே வந்து சிலுக்குது, சத்தியமாக இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் கிருஷ்ணகாந்த் வெளியில் எழுந்து வந்தார். நான் அவர் கையை பிடிச்சிக்கிட்டு, பயப்படாதீங்க, நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், நீங்கள் இங்கே வந்தது தப்பு, இவ்வளோ ஓப்பனாக வந்து யாரும் பேச மாட்டாங்க, இவர் எப்படி இவ்வளோ தூரம் பேசுகிறாருன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் அப்படியே ஒரு டீ கடைக்கு போனோம். டீ கடையில் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அவருக்கு ஒரு ஆறுதலாக 4 வார்த்தைகளை சொல்லி பேசி முடிச்சுட்டு, நீங்கள் அடுத்த வேலையை பாருங்கள், நான் என்ன உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன். அதாவது ஃபினான்ஷியலாக என்னால் அவருக்கு பண்ணுற இடத்துல நானும் அப்போ ஆக்சுவலி கிடையாது, மாரல் சப்போர்ட் நம்ம என்ன பண்ண முடியும்னா இந்த இடத்துக்குலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டேன். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் என் கூட பேசிக்கிட்டு இருந்தார், போனார், வந்தார், விட்டாச்சு. ஆனால் அன்றைக்கி நடந்த நிகழ்வு வந்து என் மைண்ட்லேருந்து போகவே இல்லை. ஒரு மனுஷனை வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து எனக்கு பணம் இருக்குது, ஆனால் நான் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா நீ வந்து டெவலப் ஆகிடுவ அப்படின்னு உலகத்தில் சத்தியமாக யாருமே சொல்ல மாட்டாங்க. மறைமுகமாக கூட சொல்லுவாங்க. இப்படி சொன்னால நான் கண் கூட பார்த்தேன். இது வந்து சினிமாவில் வந்து எவ்வளோ ஒரு மோசமான ஒரு கேரக்டரை வந்து இருக்காங்கன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இப்படிப்பட்ட ஆளை சந்தித்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 3-4 இயர்ஸ் கழித்து அவரால் மீண்டு வர முடியல. ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த, அதாவது தனுசு சிம்புலாம் வளர்த்து விட்ட ஒரு தயாரிப்பாளர். திருப்பி யாருமே அவருக்கு ஹெல்ப்போடு பண்ணலை. இவர் போய் உதவி கூட கேட்டு பார்த்தார். ஒரு உதவி யாருக்கிட்ட இருந்துமே கிடைக்கல. ஒரு சின்ன உதவி பண்ணியிருந்தா விட அவர் டெவலப் ஆகி மேலே வந்துடுவார். ஏன்னா அவர் ரொம்ப டவுன் டு எர்த்து அவர் கீழே போயிட்டார். அப்படி கையை கொடுத்து நீ வா, உன்னால் தானே நான் வளர்ந்தேன், உன்னை நான் தூக்கி விட்றேன்னு ஒரே ஒரு ஆள் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவருக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப வீக் ஆகிட்டார். நான் இப்போ அந்தளவுக்கு நமக்கு ஃபினான்ஷியல் கிடையாது. இதுபோல் இவரால் ஜெயித்தவங்க யாராவது ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணியிருந்தால் அவர் வெளியே வந்துட்டு இருப்பார், பழைய மாதிரி பெருசாக ஜெயிச்சிருப்பார். பல பேருக்கு அது வாய்ப்பு கொடுக்குற ஒரு இடமா அது மாறி இருக்கும் அந்த இந்தியன் தேட்டர் ப்ரொடக்ஷன்ஸ். கடைசி வரைக்கும் அவர் யாருமே சப்போர்ட் பண்ணலை. இப்படியே போராடி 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 பார்த்துட்டு திடீர்னு ஒரு நாள் அவருக்கு சம் ப்ராப்ளம், இறந்துட்டார். அப்புறம் அந்த நிகழ்வுக்கு போனோம். அதே டெத்துக்கு அந்த ஆளை வந்து நிற்கிறார். ஒரு குற்ற உணர்ச்சி கூட கிடையாதுங்க. அப்படியே வந்து அந்த ஃபங்க்ஷனில் நின்று பார்த்துட்டு ஒரு மாலை வாங்கி போட்டுட்டு போயிட்டார். ஆனால் நான் ஃபீல் பண்ணேன், ஒருத்தர் கெட்டு போகணும் அப்படின்னு மனசார ஓப்பனாக நினச்சிட்டு அவன் எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துட முடியும் பார்க்கலாம் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். எதுவும் பேசலை. அவரே எனக்கு நண்பர் தான், என் கூட பேசிக்கிட்டு தான் இருந்தார். கரெக்டாக அவர் இறந்து ஒரு 4-4.5 வருஷம் கழித்து பார்க்குறேன். அப்படி தவறாக பேசின ஒரு ஆள் வந்து நடு ரோட்டில் நின்னார். ஏன்னா இதே வடபழனியில் நல்ல ஒரு இடத்துல நல்ல பிளேஸ்மெண்ட்டில் தோக்கவே மாட்டார் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தான் அவர் இருந்தார். என்ன நடந்ததுன்னு தெரில. டோட்டலாக அவர்கிட்ட இந்த சொத்து போச்சு, பணம் போச்சு, படம் பண்ண முடியல, எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியல, நடு ரோட்டில் நின்னார். ஸோ லீகல் உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு என்னுடைய நண்பர் மூலயமா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். ஒரு லீகல் சப்போர்ட் தேவைப்படுது, ராம்கிஷோரோட ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய லீகல் இருக்காங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நானும் ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு 2 பேர் நம்பரை கொடுத்து நீங்கள் இதை பேசிங்கன்னு சொல்லி விட்டேன். ஸோ வாழ்க்கை சுற்றி சுற்றி தான் வரும். யாருமே வந்து இங்கே அப்படியே நம்ம கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துருவோம் அப்படின்றது எதுவுமே இங்கே கிடையாது. அதாவது விஜய் ஒரு படத்தில் பேசுவார்ல, வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்ற மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம் தான். அது புரியாமல் தான் வந்து நிறைய பேர் ஆட்டம் ஆடிடுறாங்க, பிரேக் டான்ஸ்லாம் கூட ஆடுறாங்க. அது சினிமாவாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, கார்ப்பரேட்டாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணால் தண்டனை வந்து இருக்குது. அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு அப்போ இருந்து பழமொழி. அந்த பழமொழியெலாம் மாறிடுச்சு.
அரசன் வேணால் பொறுமையாக கொல்லுவான், தெய்வம் வந்து இன்றே கொல்லுன்ற அளவுக்கு இப்போ ஆயிடுச்சு. அதனால் எந்த சூழ்நிலையிலும் அடுத்த மனசு வலிக்கிற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசிடாமல் இருந்தாவே போதும். நம்ம உதவி பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆனால் மற்றவங்க மனசு வலிக்கிற மாதிரி நம்ம எங்கேயும் பேசிடக்கூடாது. இது எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். அதுவும் அவ்வளோ ஓப்பனாக பேசுனதால என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் வேறு ஒரு ஆள் அப்படி பேசி பார்த்ததும் கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலை நம்ம மேலே இருக்கிறோம், இனிமேல் நமக்கு சரிவு கிடையாது, நம்ம அப்படியே தான் இருந்துருவோம், நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும்.